அதாவது முதல்ல உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா கடந்த ஆண்டே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்து சீலு வச்சாங்கன்றீங்க. சீலு நான் வைக்க முடியாது. நான் சொல்கிறேன்றதுக்காக எந்த அதிகாரியும் வந்து வச்சிட மாட்டாங்க. நம்ம ஏதோ அதில் வந்து அடிப்படை இருந்தால் தான் வந்து சீல் வைப்பாங்க. அது மாதிரி சீல் வச்சாங்க. இது இப்போ ஆரம்பிக்கல. இந்த இவங்களோட ஆப்ரேஷன்ஸ் வந்து இப்போ இவங்க இந்த முயற்சியை மேற்கொள்ளலை. 2023 ஜனவரி மாதம், ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் தான் இவங்க அந்த முயற்சி மேற்கொள்வாங்க. அப்போ மேற்கொண்டாங்க. அப்போ நான் வந்து அப்போ சொல்லும் பொழுதே என்ன சொன்னேன் கலெக்டர்கிட்ட, இது மாதிரி ஏதோ அனுமதி கொடுத்துருக்க மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து வரவேற்கத்தக்கது. ஏன்னா நானே வந்து நிறைய ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் வந்து ஷோர் ஓரம் நடத்தணுன்றேன். அதே நேரத்தில் மக்களுடைய பாதுகாப்புன்றதும் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ வந்து டிவிகே மீட்டிங்கில் என்ன நடந்துன்னு பார்த்தா, இப்போ உடனே கவர்மெண்ட் எஸ்ஓபி போடுறாங்க, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்
இல்ல, அந்த நேரத்துல நம்ம போன வருஷம் ஜனவரி மாசம் பேசும்போது அதுக்கு முன்னாடி ஏர் ஷோன்னு ஒண்ணு நடத்துனாங்க இல்லையா?
நடந்து அதில் விபத்து நடந்தது.
அதுல விபத்து நடந்துச்சு.
கரெக்டாக ஞாபகப்படு நினைவூட்டினீங்க.
ஆமா.
அப்போ நான் என்னோட கன்சர்ன் என்னன்னா, இதுதான் என்னோட கன்சர்னாக இருந்தது. ஸோ நான் அவங்கள யாரையுமே எந்த காலகட்டத்திலையுமே வந்து நிறுவனத்து சம்மந்தப்பட்டவங்கள பார்க்கறது அது தேவையும் கிடையாது எனக்கு. நான் வந்து ஒரு இப்போ மக்கள் பிரதிநிதியாக இருக்கேன், அதிகாரிகளிடத்துல நான் கேட்கணும், கேட்டேன். உடனே அந்த நேரத்தை வந்து நிறுத்திட்டாங்க. இது வந்து 2023 எடுத்த முயற்சி நிறுத்திட்டாங்க. ஆனால் இதுக்கு இடையில என்ன ஆச்சுன்னா, அப்போவே திருப்பி இவங்க முயற்சியை மேற்கொண்டுட்டே இருந்தாங்க. இவங்க திருப்பி முயற்சியை மேற்கொண்டுட்டு இருக்கும்போது நான் கிடையாது, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் என்கிட்ட இருக்கு, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், ஒரு அங்கன்வாடி பணியாளர், அப்புறம் அந்த மாதிரி நிறைய பேர் வந்து இது மாதிரி இங்கே இந்த மாதிரியான ஒரு ஆப்ரேஷன் நடக்கிறது வந்து எங்களுக்கு இடையூறாக இருக்குது, அதனால் வந்து அது பண்ணக்கூடாதுன்னு அவங்களும் தடையை சொல்லிட்டு இருக்காங்க. 2023 ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் இவங்க 2024 இல்லை 25 திருப்பி ஆரம்பிக்கிறாங்க.
நீங்க அந்த திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்ற அடிப்படையில உங்ககிட்ட சொல்றாங்களா?
இல்லை, இவங்க கொடுத்த மனு வந்து நான் இது ஒரு தகவலாக சொல்கிறேன். அவங்க கொடுத்த மனு வந்து ஊராட்சி தலைவர் கொடுக்குறாங்க. இப்போ எனக்கு வந்து தகவல் வருது. இப்போ ஊராட்சி தலைவர் வந்து என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, இந்த மாதிரி சொல்கிறாங்க சார் அப்படின்னு. நான் என்ன சொன்னால், அவங்களுக்கு ஒரு அதிகாரம் இருக்குது, ஊராட்சி மன்ற தலைவருக்கு ஒரு அதிகாரம், நீங்கள் அதை ரெப்ரசன்டேட் பண்ணுங்கன்னு அவங்க கலெக்டருக்குலாம் அவங்க எழுதுறாங்க தனியாக. அவங்க வந்து இத்தனைக்கும் திமுக உறுப்பினர் தான் அவங்க. இது வந்து அவங்க அவங்க ஒரு படி மேலே போய் அவங்க நிறுவனத்துக்கே அவங்க ரெப்ரஸன்டேஷன் பண்ணி கேட்குறாங்க. அப்போ அவங்க லெட்டரில் வந்து யாரோ செல்வகுமார்னு ஒரு பேர் இருக்குது, இதே ஏரோடானுக்கு, நீங்கள் சொல்கிற இந்த அம்மா பேர் இல்லை அதில். அப்புறம் என்ன ஆகுதுன்னா வந்து இது அப்படியே இருக்குது. 2025 திருப்பி இவங்க ஆப்ரேஷன்ஸ் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கிறது வந்து இந்த முறை என்னன்னா நேரடியாக சர்வீஸே போகுது. நான் வந்து சமூக ஊடகத்தில் பார்த்துட்டு என்ன பண்ணேன், அப்புறம் திருப்பி கலெக்டர் ஆஃபீஸில் கேட்குறேன். கேட்டு என்ன ஆச்சு, இது மாதிரி ஆப்ரேஷன்ஸ் திருப்பி நடக்குதே அப்படின்னு சொல்லி கேட்குறேன். கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க சில டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் நான் அது மாதிரி பர்மிஷன் இருக்கான்னு கேட்டோன்னே லோக்கலில் இருக்க இன்ஸ்பெக்டர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவரே எனக்கு ஃபோன் பண்ணி, சார் அவங்க வந்து ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க சார் அவங்க, அதனால அதை நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் அனுப்புங்கன்ற. அதில் குறிப்பாக ஒரு டாக்குமெண்ட் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து உஷா பாதின்னு வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் செக்ரட்டரியோட letter, joint secretary ministry of civil aviation. இந்த லெட்டரில் என்னன்னா, இது எதோடோ தொடர்புடைய ஒரு லெட்டர். இது எதோட தொடர்புடைய இந்த லெட்டரில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இது மாதிரி இந்த மாதிரி சிவில் ஏவியேஷன் பர்மிஷன் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட தேவையில்லை அப்படின்னு இதில் ஒரு குறிப்பு இருக்குது.
அது தேவையில்லை அப்படின்னு ஒரு குறிப்பு இருக்கு. அந்த லெட்டரோட ரெண்டாவது பகுதியில் என்ன பண்றாங்கன்னா, இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் லெட்டரு, கிரிஜா வைத்தியநாதன் ஒரு சீல் மட்டும் இருக்கு இந்த லெட்டர்ல. இவங்க இந்த லெட்டர் எடுத்துட்டு வந்து கலெக்டரேட்ல என்ன சொல்றாங்கன்னா, இது தலைமை செயலாளர் கொடுத்த லெட்டர்னு சொல்றாங்க. இதுல கையெழுத்து கூட இல்லை, வெறும் சீல் தான் இருக்கு. சரி, தலைமை செயலாளர் கொடுத்த லெட்டர் அப்படின்றாங்கன்னா, சரி இந்த அம்மா அப்போ தலைமை செயலாளர்னா இவங்க அப்பதான் கரெக்டாக எந்த டேட்ல இது இந்த லெட்டர் காட்டப்படுதுன்னா, இவங்க தலைமை செயலாளர் ஓய்வு பெறத்துக்கு ஒரு கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி இந்த லெட்டர்ன்ற மாதிரி காட்டுறாங்க. இதெல்லாமே வந்து சந்தேகத்துக்கிடமா இருக்கு. நான் தவறு ஃபோர்ஜ் பண்ணிட்டாங்கன்னு இப்போ நான் சொல்லலை. இதெல்லாம் எனக்கு வந்து
இல்ல, ஆனா ஒரே வரியில டிஜிசிஏ ரூல்ஸ் பிரகாரம் எல்லா அப்ரூவல்ஸும் நாங்க வாங்கியிருக்கோம்.
இல்ல என்னன்னா டிஜிசிஏவோட ரூல்ஸ்னா, டிஜிசிஏவோட ரூல்ஸ் வந்து ஒரு பாதியை தான் அவங்க சொல்றாங்க. டிஜிசிஏ வந்து இது வந்து நான் scheduled flying operation, நான் ஷெட்யூல்டு ஃபிளையிங் ஆபரேஷனுக்கு லைசன்ஸ் இருக்கானா லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏரோடானுக்கு இருக்கானா இல்ல. அப்படி பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இல்ல. யாருக்கு இருக்குன்னா சிப்சன் ஒரு கம்பெனி, அந்த கம்பெனிக்கு தான் இருக்கு. நீங்க வந்து ஒன்றும் இல்லை, நான் சொல்றதை யார் வேணா போய் வெரிஃபை பண்ணிக்கலாம். டிஜிசிஏவோட வெப்சைட்ல போய் பார்த்து அப்ரூவ்டு நான் ஷெட்யூல் டிரான்ஸ்போர்ட் ஆபரேட்டர்ஸ் போட்டு பாருங்க. அந்த லிஸ்ட்ல இந்த கம்பெனி நீங்க சொல்ற ஏரோடான் கம்பெனி இல்ல. ஆனா அங்க சிப்சன் ஒரு கம்பெனி இருக்கு. இப்போ அது கூட நான் என்ன சொல்றேன், ஒரு சான்ஸ் கொடுக்குறேன். சிப்சனும் நீங்க அக்ரிமெண்ட் கூட போட்டுருக்கலாம், அது வந்து பாசிபிள். சரி, சிப்சன் பேர்ல இருக்கு. எங்க இஷ்யூ வருதுன்னா, ஃபிளையிங்க்கு வந்து பர்மிஷன் டிஜிசிஏ கொடுக்கும்போது அதே டிஜிசிஏ இன்னொரு பகுதியை ஒன்று சொல்லுது, அது முக்கியமானது, ஹெலிபேட். இந்த ஹெலிபேட் அமைக்கும் போது அந்த டிஜிசிஏ என்ன சொல்லுதுன்னா, யார் யார்கிட்ட வந்து அவங்க வந்து பர்மிஷன் வாங்கணும்னு சொல்லுதுன்னா, இங்க இருக்கக்கூடிய அத்தாரிட்டிஸ் கிட்ட என்ஓசி வாங்கணும்னு அந்த லிங்கையும் வேணா ஷேர் பண்றேன் நான் சொல்றாங்க. அப்ப நான் என்ன கேட்கறேன், டிஜிசிஏ ஒரு பகுதி லைசன்ஸ் இருக்கு, ரைட்டு. இன்னொரு பகுதி, இப்போ உதாரணத்துக்கு வண்டி ஓட்டுறீங்க, காவல்துறையில இருந்து பிடிக்கிறாங்க, லைசன்ஸ் இருக்கான்னு கேட்கறாங்க. என்கிட்ட லைசன்ஸ் இருக்குன்றீங்க, ரைட்டு. லைசன்ஸோட தொடர்புடையது இன்சூரன்ஸ் இருக்குல்ல, இன்சூரன்ஸ் கேட்பாங்கல்ல, டாக்ஸ் கட்டிருக்கீங்களான்னு கேட்பாங்கல்ல. என்கிட்ட வந்து லைசன்ஸ் இருக்கு, அதனால வண்டிக்கு டாக்ஸ் இல்லைன்னு நீங்க சொல்ல முடியாதுல்ல. அப்போ இந்த ஹெலிபேட் சம்பந்தமான நாம்ஸ் வந்து அதுக்கு என்ஓசி வாங்க வேண்டியது மாநில அரசு கிட்ட இருக்கு, இது இல்லை. இப்போ நான் ஏன் அதை திருப்பி திருப்பி வலியுறுத்துறேன் அப்படின்னா, டிஜிசிஏ ஒரு லைசன்ஸ் கொடுக்குறாங்க, ரைட்டு. டிஜிசிஏ கொடுக்குற லைசன்ஸ்ல அந்த ஏர்கிராஃப்டோட மாடல் மென்ஷன் பண்றாங்க. எந்த ஹெலிகாப்டர் வேணா வச்சு இவங்க ஆப்ரேட் பண்ண முடியாது. அந்த லைசன்ஸை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஆன்லைன்லேயே இருக்கு, இந்தந்த மாடல் ஹெலிகாப்டர்ஸ் தான் யூஸ் பண்ணணும்னு இருக்கும். இப்போ இங்கே ஓடுற ஹெலிகாப்டர் அந்த மாடல் ஹெலிகாப்டரான்னு நமக்கு தெரியாது. அதை இயக்கிற பைலட், இதெல்லாம் வந்து வெரிஃபை பண்ண வேண்டிய அத்தாரிட்டி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் டிஜிசிஏ.
இன்னொன்னு கடல்ல பறக்குது அது.
ஆமாம், டிஜிசிஏ தான் வெரிஃபை பண்ணணும்னா, இப்போ நான் டிஜிசிக்கு எழுத போறேன், யார் வெரிஃபை பண்றாங்கன்னு அதெல்லாம் கேட்கணும். ஸோ ஒருவேளை டிஜிசிஏ லைசன்ஸ் இருந்ததுன்னா கூட டிஜிசியோட இன்னொரு பகுதி வந்து ஹெலிபேட், ஹெலிபேடும் டிஜிசிஏ தான். ஹெலிபேட்ல வந்து ஸ்டேட் கவர்மெண்டோட கண்ட்ரோல் வருது. இது மட்டும் ஸ்டேட் கவர்மெண்டோட கண்ட்ரோல் இல்ல, எங்க மக்கள் கூடுற இடமா இருந்தாலும் ஸ்டேட் கவர்மெண்டோட கண்ட்ரோல் தான். இப்போ அங்க மக்கள் கூடுறாங்க, நீங்க ஹெலிகாப்டர் பறக்கிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கலாம், போற மக்களுக்கான வசதிகள் இருக்கான்றது மாநில அரசுடைய கட்டுப்பாடு தான். அப்ப நான் அந்த ஆங்கிள் தான் அவங்களை வந்து திருப்பி கேள்வி எழுப்புறேன்.
ஆனா அவங்க சொல்ற ஒரு அந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க கேட்கும்போது, அவர் வந்து பணம் கேட்டு மிரட்டுறாரு.
ம்
ஆனா அமைச்சர் தாமோ அன்பரசன் வந்து தொடங்கி வச்சாரு அப்படின்னு சொல்றாங்க. அது இந்த வருஷம் நடந்துச்சு இல்லையா?
ஆமா, அது என்னன்னா, நான் என்ன நினைக்கிறேன்னா, அமைச்சரோட நல்ல தொடர்பில் இருக்க யாரோ ஒருத்தர் வந்து மிஸ்கைட் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் நல்ல கேள்வி கேட்டீங்க. ஏன்னா அவங்க போட்டிருக்கிறதே அதுல இருந்து என்ன போட்டிருக்காங்கன்னா செய்தியை, இது கூட அவர் போட்டாரா, அவர் இப்போ பேஜை ஈக்கிறவங்க போடுறாங்களான்னு தெரியல. செங்கல்பட்டு மாவட்டம் கோவளத்தில் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகம் முக்கியமானது. இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டு இதுக்கு இடையில ஒரு செய்தி நடக்குது. இப்போ இந்த முறையில் நான் வந்து இந்த மாதிரி ஆப்ரேஷன் ஆனவுடனே கலெக்டருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுறாங்க, லைசன்ஸ் இருக்காங்க. கலெக்டர் அதுவும் பதிவு வச்சிருக்கேன். கலெக்டர் என்ன பதில் அனுப்புறாங்கன்னா, கலெக்டர் அனுப்பிச்ச பதில் வந்து இந்த மாதிரி வந்து இதுக்கு வந்து லைசன்ஸ் கொடுக்குற அத்தாரிட்டி நம்ம இல்லைன்னு சொல்லி எனக்கு மேலே இருக்கவங்களாம் சொல்கிறாங்க, அதனால அவங்க ஆப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னும்போது டிஜிசிஏ மட்டும், அதாவது there is an instruction from government that we do not have powers to issue permission letters அந்த மாதிரி சொல்கிறாங்க. It's a call of டிஜிசிஏன்றாங்க. அப்போ டிஜிசிஏ ஏதாவது கொடுத்துருக்காங்களான்னு போது அப்போ தான் ஒரு டிஜிசிஏ லெட்டர் அனுப்புறாங்க. அந்த லெட்டர் மறுபடியும் யார் பேரில் இருக்குன்னா, அது நான் சொன்ன அந்த சிப்ஸ் அண்ட் கம்பெனி பேரில் தான் இருக்குது, இவங்க பேரில் இல்லை, யாரோட பேரில் இல்லை. நான் அதுலேயும் ஒரு ஃபேர் சான்ஸ் கொடுக்குறேன். இப்போ அமைச்சர் தொடங்கி வைக்கும் போது அவருக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அது வந்து சுற்றுலாத்துறையோட இணைஞ்சு பண்றாங்க. இவங்க கொடுக்குற விளம்பரத்திலே தமிழ்நாடு சுற்றுலாத்துறைன்னு இருக்கு. இன்னைக்கு உங்ககிட்ட பேட்டி கொடுக்கறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி தமிழ்நாடு சட்டப்பேரவையினுடைய மதிப்பீடுகள் குழு கூட்டம் நடக்குது. அந்த மதிப்பீடுகள் குழு கூட்டத்தில் இந்து சமய அறநிலைத்துறை செயலாளர் வர்றாரு. இந்து சமய அறநிலைத்துறைக்கும் சுற்றுலாத்துறைக்கும் ஒரே செயலாளர் தான், கூடுதல் தலைமை செயலாளர். அவங்க கிட்ட நான் அந்த மீட்டிங்ல கேட்குறேன். ஏன்னா அவருக்கும் லெட்டர் அனுப்பிச்சிருந்தேன் மாதிரி. அப்போ அவர் சொன்னார், நீங்கள் அனுப்பின மெயில் எனக்கு கிடைச்சது, இது தொடர்பாக ஒரு அறிக்கையை வந்து நான் வந்து கேட்டிருக்கேன் நான் அப்படின்னும் போது நான் திருப்பி கேட்குறேன், சார் டிடிடிசியோட இணைஞ்சு செயலாற்றுறதா சொல்கிறாங்க, டிடிடிசியோட லோகோ போடுறாங்க அப்படின்னு. அப்போ அவர் ரொம்ப திட்டவட்டமாக என்ன சொல்லியிருக்காருன்னா, யார் வேணால் அதை வெரிஃபை பண்ணலாம், திட்டவட்டமாக என்ன சொன்னாங்கன்னா, டிடிடிசியோட தலைவரும் நான் தான், டிடிடிசிக்கும் அவங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவரே சொன்னார். இப்போ ஏற்கனவே திருவண்ணாமலையில் அவங்க இது மாதிரி ஏற்கும்போது கேட்கும்போது டிஜிசிஏ பர்மிஷன் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க, அதை நாங்கள் வெரிஃபை பண்ணிட்டு இருக்கோம், அதை நாங்கள் கேட்குறோம். நான் மறுபடியும் நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் வந்து டிஜிசிஏ, இப்போ நான் கேட்கறது ஒன்றுமே இல்லைங்க, இது இவங்க சொல்ல வேணாம் பதில், கவர்மெண்ட் தெளிவுபடுத்தட்டும்ன்றேன், அரசு தெளிவுபடுத்தட்டும்.
இல்ல எந்த அடிப்படையில இத வந்து கேட்கிறீங்க சார் நீங்க?
நான் அவங்கள கேட்கவே இல்லையே, நான் அவங்க கிட்ட போவே இல்லையே நான். ஆனால் அவங்க எங்க அஃபண்ட் ஆகுறாங்கன்னா, எந்தெந்த பாயிண்ட்ல அவங்க அஃபண்ட் ஆகுறாங்கன்னா, இதெல்லாம் கேட்டா இதுக்கு வேற சில நெறிமுறைகள்லாம் இருக்கு, இப்படிலாம் இருக்குன்னு அவங்க வந்து இயங்க முடியாம போயிட போகுதுன்னு நினைக்கிறாங்க.
இல்ல நீங்களா நெறைய சம்பாதிக்கிறீங்களே.
ஒண்ணு, அவங்க கிட்டேயே போலையே, அவங்க கிட்ட பேசவே இல்லைன்னும் போது இதெல்லாம் எப்படி பேசிக்க முடியும்? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அவங்க கிட்ட பேசுனதே இல்லையே.
அப்ப அது நம்ம எப்படி சொல்றாங்க? சிஓ நிஷான்னு சொல்றாங்க.
யார் வேணா எது வேணா, அது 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 நான் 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 சொல்றதுக்கான அடிப்படையோட சொல்றேன். இப்போ நான் பேசுறதுக்கான அடிப்படையாக சொல்றேன். நான் சொல்லலை. அப்படி இருந்ததுன்னா அதை அவங்க ப்ரூவ் பண்ணட்டும். நம்ம பேசணும்னா அதை அவங்க ப்ரூவ் பண்ணட்டும், அது டிஃப்ரெண்ட். நான் கேட்கறது என்னன்னா, இவ்வளவு சொல்றவங்க இப்போ நான் காட்டுறேன்ல, அந்த மாதிரி அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை அவங்க காட்ட வேணாம். இப்போ கூட அவங்க சொல்ல வேணாம். நான் மறுபடியும் மறுபடியும் நான் அவங்க கிட்ட கேட்கவே இல்லை. அவங்க கிட்ட எந்த தருணத்திலையுமே கேட்கல. நான் கேட்கறது மாநில அரசினுடைய, நான் கேட்டிருக்கிறது மாவட்ட ஆட்சித்தலைவரை கேட்டிருக்கேன், தலைமை செயலாளர் கடிதம் எழுதியிருக்கேன். எனக்கு என்னன்னா, அங்க எழுதின கடிதத்தினால இவங்க ஏன் ரியாக்ட் பண்றாங்கன்னு தான் எனக்கு.
இப்போ இவங்க கிட்ட நேரடியாக பேசல, அப்போ அதை வந்து மறைமுகமா. இதுல என்னன்னா இப்போ சரியான தருணம் அது, தேர்தல் வர நேரம் அது. இப்போ எனக்கு என்ன இன்ஃபர்மேஷன் சொல்றாங்கன்னா, அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவங்க, எனக்கு எதிர்நிலையில் இருக்கக்கூடிய சில பேர் வந்து அதில் வந்து அவங்க 2 முறை தடைப்பட்டதுனால 3வது முறை அந்த மாதிரி ஆட்களை கூட வச்சுட்டு இருக்காங்க. அவங்க கொடுக்குற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை இப்போ தொடங்கி இப்போ இயங்கிட்டு இருக்கு.
இப்ப இந்த வருஷமும் அது தொடங்குனாங்களா சார்?
இப்போ என்னோட கவலை என்னன்னா, அந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாதுன்றதான் நான் வந்து இயற்கையை வேண்டுறேன். ஆனால் இது தவறான ஒரு விஷயத்துக்கு அப்புறம் நம்ம வந்து யார் இப்போ என்னன்னா, இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் அதிகாரிகளாக இருக்கவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னா, எங்களுக்கு அதில் ஹோல்டு இல்லைன்றாங்க. அப்போ நாளைக்கு ஏதாவது நடந்ததுன்னா யார் சொல்லுவாங்கன்னு நான் ஸ்டேட் கவர்மெண்ட் தானே கேட்கறேன். நான் அவங்களை கேட்கவே இல்லையே, அவங்கள நான் வந்து கேட்கவே இல்லையே. அவங்க ஸ்டேட் கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸே நான் என்ன கேட்கறேன்னா, அவங்க இந்த ஏர்கிராஃப்ட் தான் யூஸ் பண்றாங்க, இந்த பைலட் தான் இப்போ இந்த இத்தனை மணி நேரம் ஓட்டின பைலட் தான், யார் செக் பண்ண போறீங்க நீங்க? சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்ததாவே இருக்கட்டும். எல்லா விஷயம் இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற பணத்துக்கு நம்ம திட்டங்கள் இங்க வந்து மாநில அரசு இம்ப்ளிமெண்ட் பண்றோமே, சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற பணம்னு அதுவா வேலை நடக்குதா? நம்ம பண்றோம்ல, அதை தான் கேட்டிருக்கோம். அது வந்து இவங்களுக்கு வந்து இவங்களோட விதிமுறை மீறி பண்றது. இப்போ இடையில என்னன்னா, இப்போ நான் வந்து இதுக்கு வந்து தடை சொன்னேன் அப்படின்றது வந்து இல்லை, நான் சீல் வச்சுட்டேன்றாங்க. இன்னும் அன்புமணியோட ட்வீட்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் தான் சொல்லி ட்வீட் சீல் வச்சேன்றாரு. அவரும் ஒரு அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணாரு, கிளைம் பண்ணாரு நினைக்கிறேன்.
செல்வ பெருந்தகை கூட அப்ப எதிர்த்து பேசியிருந்தாருன்னு நினைக்கிறேன். ஆமா.
ஆமா, கிளைம் பண்ணாரு. அப்ப இப்போ அவங்களெல்லாம் விட்டுட்டு இப்போ நம்ம தான் சீல் வச்சோன்றது வந்து நம்ம கிரெடிட் கொடுக்குறாங்க, நல்லது, ஒரு நல்ல விஷயத்துக்கு வந்து நம்ம பண்ணிருக்கோன்றது.
இல்ல இப்ப திமுகவுக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு உரசல் வரணும்னு நினைக்கிறாங்களா?
இல்லை, நான் அப்படி அது ஒருவேளை திமுகக்கும் எனக்குன்றத விட விசிகேக்கும் திமுகக்கும் ஏதாவது வரணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லை. இது வந்து ஒரு பெரிய இது இல்லை, இது ஒரு இஷ்யூவே இல்லை. இப்போ நான் மறுபடியும் சொல்றேன், ஏன் பிரச்சனை, நான் தப்பு செஞ்சேன், சரியா இருக்கேன்றதெல்லாம் விட்டுடுங்க, அதுக்கு வருவோம். அதை நீங்கள் எப்படி வேணுமா நீங்கள் டீல் பண்ணுங்க, அதை நான் எதிர்கொள்றேன், சட்டப்பூர்வமாக நான் எதிர்கொள்றேன். இப்போ கூட வந்து வழக்கறிஞரில் பேசியிருக்கேன். இப்போ நாளைக்கு நான் வந்து இது போட போறேன், டெஃபமேஷன் சூட் போட போறேன். அது that's a different issue. நான் கேட்குற இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லட்டும். மறுபடியும் சொல்றேன், நிறுவனம் ஏன் பதில் சொல்லணும்? அரசு வந்து இதுக்கு வந்து ஒரு இது கொடுக்கட்டும்னு கேட்டிருக்கேன். நாளைக்கு இது சம்மந்தமாக நான் வந்து என்னோட விளக்கத்தையும் வந்து சபாநாயகர்கிட்ட வந்து கொடுக்க போறேன். இப்போ தான் தயார் பண்ணியிருக்கேன். அதில் வந்து எல்லா ஆவணங்களையும் வச்சு கொடுக்க போறேன். அரசு நான் கேட்கறதே அவங்களை கேட்கவே இல்லையே, நான் கேட்கறது அரசு கேட்கறேன் இது மாதிரி. ஏன்னா நாளைக்கு இப்போ அரசு வந்து என்ன, அரசு தரப்புல இருந்து நான் குறிப்பாக சொல்றேன், மாவட்ட நிர்வாக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு இதுல ஒண்ணுமே இல்லை அப்படின்றாங்க. அப்ப அவங்களுக்கு பிடிமானமே இல்லைன்னா நாளைக்கு ஏதாவது ஆச்சுன்னா நீங்க யாரை பிடிப்பீங்க? சார் நான் இப்படி கேட்கறேன் சார், லைசன்ஸ்லாம் வச்சிருக்காங்க, எல்லாம் ரைட்டு சார். நான் வந்து அவங்களை கேட்கல சார், நான் வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கேட்கறேன். யார் ஆப்ரேட் பண்றாங்கன்னா, இது மாதிரி ஒரு கம்பெனி ஆப்ரேட் பண்றாங்க, சிப்ஸ்ன்னு ஒரு கம்பெனி ஆப்ரேட் பண்றாங்க. ஆனா அங்க போய் பார்த்தா ஏரோடான் இருக்கு. அப்ப ஏரோடானுக்கும் சிப்சனுக்கும் என்ன இருக்குன்னு டாக்குமெண்ட் கவர்மெண்ட் கொடுக்கணுமா இல்லையா? அவங்களுக்கு என்ன இருக்குன்ட்டு. சரி, நாளைக்கு ஏதோ ஒன்று ஆச்சுன்னா யார் லையபிள், யார் பொறுப்பேற்பாங்க? அப்போ போய் தேடுவீங்களா நீங்க? எதுவும் ஆகக்கூடாதுன்றதான் என்னோட வேண்டுதலா இருக்கு.
இல்ல மாநில அரசு தான் பொறுப்பெடுக்கணும்னு மக்கள் நினைப்பாங்க.
பண்ணி தான் ஆகணுங்க. நீங்க எனி ஆபரேஷன்ஸ் டெரிட்டோரியல் ஜூரிஸ்டிக்ஷன் இருக்குல்லங்க நீங்க.
ஆமா, இங்க இடம் இங்க தானே.
அப்ப நீங்க இப்ப நான் ஏதோ ஒரு லைசன்ஸ் வாங்கிட்டு வந்துட்டேன், நான் எதனா பண்ணுவேன்ட்டு எந்த தொழில் வேணா விட்டுருவீங்களா நீங்க? அப்ப இது ஏன் இந்த அறியாமையில இருக்காங்கன்னு தெரியல.
யாராவது மானிட்டர் பண்ணணும்.
அது யாருன்னு அவங்கள தான் கேட்கறேன். இவங்களுக்கு ஏன் கோவம் வருதுன்னு தெரியல எனக்கு. நீங்க கரெக்டா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏன் கோவம் வரணும்? அவங்க பண்ணா பண்ணிட்டு போட்டோம், மானிட்டர் பண்ணா பண்ணிட்டு போட்டோம். இப்ப நீங்க கரெக்டா எல்லாம் வச்சிருக்கீங்கன்னா, நீங்க உங்களுக்கு வந்து டிஜிசிஏ சொன்ன ஏர்கிராஃப்ட் தான் யூஸ் பண்றீங்கன்னா நீங்க யூஸ் பண்ணுங்க. டிஜிசிஏ சொன்னபடி தான் பைலட்ஸ் என்கேஜ் பண்றீங்கன்னா நீங்க பைலட்ஸ் என்கேஜ் பண்ணுங்க. டிஜிசிஏல அது எத்தனை சீட்டுன்னு கூட இருக்கு. இப்போ நீங்க என்ன ஏர்கிராஃப்ட் யூஸ் பண்றீங்க, எத்தனை சீட்டு, 8 சீட்டா 6 சீட்டான்னு இருக்கு. நீங்க எத்தனை பேர் ஏத்துறீங்கன்னு தெரியாது. இப்போ இதெல்லாம் யார் மானிட்டர் பண்றதுங்க? மக்களுக்குமே இது ஒரு செய்தியா சொல்றேன் நான். நீங்க போங்க வாங்க எல்லாம் பண்ணுங்க. நீங்க மக்களை கூட அங்க வந்து என்ஷூர் பண்ணிக்கிட்டோம். ஆனா மக்களை என்ஷூர் பண்ண வச்சுட்டு கவர்மெண்ட் என்னத்துக்கு? அதுவும் நான் வந்து கவர்மெண்ட்ல வந்து ஒரு மக்கள் பிரதிநிதியா இருக்கும்போது நான் எப்படி அதை வந்து வேடிக்கை பார்க்க முடியும்? இதுதான் என்னோட ஸ்டாண்ட்.
இப்ப இந்த அரசியல் சூழ்நிலை வந்து ரொம்ப பரபரப்பா இருக்கு. என்டிஏவோட கூட்டம் நாளைக்கு நடக்க போகுது. பிரதமர் நரேந்திர மோடி வராரு. கிட்டத்தட்ட கூட்டணி யார் யாருன்றதை அந்த பக்கம் முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. திமுக கூட்டணி ஏற்கனவே வலிமையா இருக்கு அப்படின்னு நீங்க தொடர்ச்சியா பேசுறீங்க. இப்ப ராமதாஸ், டாக்டர் ராமதாஸ் தலைமையிலான பாமக அவங்க வந்து திமுக கிட்ட நெருக்கம் காட்டுற மாதிரி இருக்காங்க. ஏன்னா அன்புமணி ராமதாஸ் வந்து என்டிஏ கூட்டணிக்கு போயிட்டார், அதிமுக பக்கம் போயிட்டாரு. இப்ப பாமக எம்எல்ஏ அருள் கூட சொன்னாரு, திருமாவளவன் வந்து
பெறாத
ஐயா பெறாத பிள்ளை அப்படின்னு சொன்னாரு. எங்களுக்கும் விசிகாவுக்கும் என்னங்க பிரச்சனை இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னாரு. எப்படி பாக்குறீங்க அந்த பேச்ச?
அவர் பெறாத பிள்ளைனா இந்த மாதிரி ஒரு பிள்ளையை அவர் பெறவில்லை. இது பண்றது இல்லை, அதாவது பிறப்பு கொடுக்கறது இல்லை. இந்த மாதிரிலாம் ஒரு பிள்ளை இல்லையேன்னு வேணா அப்படி எடுத்துக்கலாம் அவருக்கு. இது என்னன்னா, முதல்ல பாமக திமுக கூட்டணி உள்ள வந்தா என்னன்ற கேள்வி. திமுக எங்ககிட்ட வந்து இது வரைக்கும் பேசல அப்படின்றத வந்து எங்க தலைவர் எழுச்சி தமிழர் வந்து கடந்த வாரம் வந்து வெளிப்படையான ஒரு இன்டர்வியூல வந்து ஒரு ஆங்கில நாளேடுக்கு வந்து கொடுத்துருக்காரு. அதுலேயே வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களோட ஸ்டாண்ட் வந்து பாமக பாஜக இருக்கிற இடத்த நாங்கள் இருக்க மாட்டோன்ற ஸ்டாண்ட் வந்து நாங்கள் வந்து எடுத்துக்கிட்டது 15 வருஷம் ஆகுது. அது எங்களோட உறுதியான நிலைப்பாடு. பாமக ஒரு பிரிவு இல்லை, 2 பிரிவு இல்லை, 3 பிரிவு இல்லை, எத்தனை பிரிவு ஆனாலும் அதில் எந்த பிரிவு வந்தாலும் அதில் வந்து மாற்றம் கிடையாது. பாமக எடுத்த நிலைப்பாட்டுக்கு அன்புமணி மட்டும் பொறுப்பு கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அன்புமணியோட கூடுதல் பொறுப்பு திரு ராமதாஸ் அவர்களுக்கு இருக்கு. இப்படி இருக்கும்பொழுது அவங்க இருக்கிற இடத்துல நாங்கள் இருக்க மாட்டோம். எங்ககிட்ட இது சம்மந்தமாக எதுவுமே திமுக பேசலன்னும் போது நான் அதை பற்றி கமெண்ட் பண்ணுறது சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனால் ஸ்டேட்டஸ் இதுதான். ஒருவேளை அவங்க கேட்டாலும் பதில் இதுதான்றது வந்து கிளியராக சொல்லியாச்சு. இப்போ திரு ராமதாஸ் வந்து இப்போ நான் கேட்குறேன், ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினராக இல்லை வந்து பொதுவாக இருக்கக்கூடிய ஆளாக கூட என்னோட சிந்தனை நான் வெளிப்படுத்துறேன். ராமதாஸ் அவர்கள் திமுக கூட்டணிக்கு வரேன்னு சொன்னார்னா அதை வந்து எந்த நிலையில விடுதலை சிறுத்தை கட்சியால் ஏற்றுக்கொள்ள முடியும்? அவர் எதுக்கு வராரு? நான் வந்து முதல்ல கரெக்டாக தான் இருந்தேன் கொள்கை ரீதியா, அப்புறம் நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து தலித்துகளுக்கு எதிராக எல்லா சாதியும் வந்து கூட்டமைப்பு ஆரம்பிச்சு தப்பு பண்ணிட்டேன், நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ந்து தலித் விரோதமாக நடந்துட்டேன், அது ஏதோ நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், இல்லை வந்து அதுக்கு அன்புமணி தான் இல்லை இருங்க இருங்க சொல்ல வேணாங்க.
இதெல்லாம் அவர் சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்களா?
இந்த மாதிரி அதுக்கான இம்ப்ளிகேஷன்ஸ் இப்போ என்ன வந்து மாற்றம் வந்துடுச்சு ராமதாஸ் கிட்ட?
ஏதாவது மாற்றம் இருக்கா? அவர்கிட்ட வந்திருக்க மாற்றம் என்னன்னா ஏமாற்றம் தான் வந்திருக்குது. அவங்க பிள்ளைகிட்ட இருக்கிற ஏமாற்றம். அவங்க பையனுக்கும் அவருக்கும் இருக்க பிரச்சனைக்கு, உங்க குடும்ப பிரச்சனைக்கு கொள்கை, கோட்பாடு, கருத்தியல் இதெல்லாம் விட்டுட்டு வந்து இருக்க முடியும்னு நீங்க எப்படி நம்புறீங்க? ஒண்ணு. ரெண்டாவது, எப்பவுமே ஒரு கட்சி ஸ்பிளிட்டுனா எப்படி இருக்குன்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து அதிமுகல இருந்து ஓபிஎஸ் பின்னாடி போனார். ஓபிஎஸ் பின்னாடி போன ஒருவருமே வந்து இபிஎஸ் நடத்துகிற கூட்டத்துக்கோ இல்லை இபிஎஸ் கட்சி சார்பாக நடக்கிற கூட்டத்துக்கோ போக மாட்டாங்க. இபிஎஸ் கூட வந்திருக்கவங்க ஒருத்தரும், நான் சொல்றது தலைவர்லேருந்து கடைசியில் இருக்க தொண்டர் வரைக்கும் ஓபிஎஸ்க்கு போக மாட்டாங்க. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியோட நிலைமை இன்னைக்கு கிரவுண்ட்ல அப்படி கிடையாதுங்க. மேலே இருக்கக்கூடிய நிர்வாகிகளா இருக்கவங்க கொஞ்சம் பேர் அன்புமணி கூட இருக்காங்க, கொஞ்சம் பேர் அவர் ராமதாஸ் கூட இருக்காங்க. கீழே கிரவுண்ட்ல ரெண்டு பேரும் ஒரே கொடி தானே யூஸ் பண்றாங்க. நீங்க அன்புமணியோட போஸ்டர்ல அவர் ராமதாஸோட படம் இல்லாம இருக்கா?
இருக்கே, அவரு இருக்கே.
ராமதாஸ் போடுறதுலேயே அன்புமணி படம் சில பேர் போடுறாங்க.
ஓகே.
சரியா? இது இன்னும் சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் கூட இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் பாக்கெட்ல வந்து அன்புமணி படம் இல்லை, அவர் ராமதாஸ் படம் தான் இருக்கு. அப்போ இது என்னன்னா, இது ஸ்பிளிட்டே கிடையாதுங்க. கீழே ஒரு ஊர்ல ஒரே நேரத்தில் ராமதாஸும் அன்புமணியும் வந்தாருன்னா தான் ரெண்டு பேரும் ஒரே ஊர்ல வெவ்வேறு பகுதியில் இருந்தாங்க தான் இவர் ஆள் யாரு அவர் ஆள் யாருன்னு தெரியும் நமக்கு. அன்புமணி வரும்போது அதே ஆளுங்க தான் போறாங்க, ராமதாஸ் வரும்போது அதே ஆளுங்க தான் போறாங்க. ஒரு வாதத்துக்காக சொல்றேன். ஒருவேளை ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் வேற வேற அணியில இருந்தா கூட அந்த ஓட்டு வந்து அந்த அணியில இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் நிற்கும் போது அவங்க விருப்பப்படி போடுவாங்க. ஆனா அன்புமணி நிற்கிற இடத்துல ராமதாஸ் கூட இருக்கவங்களும் போய் அன்புமணிக்கு போடுவாங்க, ராமதாஸ் நிற்கிற இடத்துல அன்புமணி கூட இருக்கவங்களும். இதுதான் வந்து இதுதான் வந்து கிரவுண்ட் ரியாலிட்டி. அப்போ நீங்க அன்புமணி அவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு கூட்டணிக்கு வர்றதுனால எங்க கருத்தியல் எங்களோட ஸ்டாண்டெல்லாம் வைங்க, மற்ற கட்சிகள் பாயிண்ட் ஆஃப் கூட பண்ணுங்க, அது வந்து ஒரு பொழுதும் லாபத்தையே தராது, பொலிட்டிக்கல் கால்குலேஷன் படியும் தராது. இதை ஒரு ஃபேக்சுவலா சொல்றேன் நான்.
கொள்கை அடிப்படையிலையும்
கொள்கை அடிப்படையில் ரூல்ட் அவுட்டுங்க. விடுதலை சிறுத்தை கட்சி வந்து அவங்க இருக்கக்கூடிய இடத்துல இருக்க மாட்டோன்றது இது ஒரு வாதத்துக்காக சொல்றேன். நீங்க வந்து விடுதலை சிறுத்தை கட்சி இல்ல, ஒரு வாதத்துக்காக விடுதலை சிறுத்தை கட்சி இல்லாமையே கூட வாதத்துக்காக ஒரு ஹைப்போதெட்டிக்கல் சுச்சுவேஷன், ராமதாஸ் அவர்கள் ஒரு கூட்டணியில் இல்லை வேற கூட்டணியில் ராமதாஸ் அவர்கள் இருக்கிறாரு, இன்னொரு கூட்டணியில வந்து அன்புமணி இருக்காருனாலும் எந்த கூட்டணியில் ராமதாஸ் இருக்கிறாரோ அல்லது எந்த கூட்டணியில் அன்புமணி இருக்கிறாரோ அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளால் அவங்களுக்கு வந்து சாதகமாக இருக்குமே தவிர, வாய்ப்பாக இருக்குமே தவிர, இது மொத்தமாக அவங்களுக்கு மெட்டீரியலைஸ் ஆகாது.
ஒரு கூட்டணி பலமாகணும்.
இதுதான் யதார்த்த நிலைமை. அதனால இதை வந்து திமுக வந்து இன்னைக்கு வந்து முதலமைச்சர் வந்து நீங்கள் வந்து கலைஞர் பார்த்த தேர்தல்கள் வேற, கலைஞருடைய அணுகுமுறை வேற, இப்போ அவர் இவர் எடுக்கிற அணுகுமுறை வேற. அதனால இதெல்லாம் நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. இதெல்லாம் அவங்களுக்கும் தெரியும். தெரிஞ்சதுனால தான் வந்து அவங்க வந்து இதை பற்றி கவலைப்படாமல் இருக்காங்க. ஆனால் என்ன, திரு ராமதாஸ் அவர்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லைன்ற மாதிரி வந்து அவங்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இதில் என்னன்னா அப்படி ஒரு சூழல் வந்து வராதுன்றது தான் நான் கணிக்கிறேன்.
இப்ப திமுகல புதிய கட்சிகள் ஏதாவது வர வாய்ப்பு இருக்கா அப்ப?
அவங்க திங்க் டேங்க் எப்படி இருக்குன்னு தெரியல. ஒருவேளை அவங்க வந்து அந்த மாதிரியான சிந்தனைகளில் வருவாங்க. ஆனால் வந்து யதார்த்தமான ஒரு ஒரு பொலிட்டிக்கலாக இது வந்து ஒரு தேர்தலில் வந்து தொடர்ந்து இப்போ நிற்கிறோம், இல்லை வந்து இப்போ நீங்கள் ஒரு ஊடகவியலாளராக உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும். ஒரு கேள்வியாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்கனவே 234ன்றது ஃபிக்ஸ்ட், அதே கட்சிகள் தான் இருக்குது. ஸோ அந்த நம்பரில் வந்து ஆனால் எல்லா இதில் வந்து கட்சிகள் விடுதலை சிறுத்தை கட்சி நாங்கள் அதிக சீட்டு கண்டிப்பாக கேட்குறோம். இப்போ நாங்கள் கேட்குறோம் போது எங்கள் கிளைமில் என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ்னா, நாங்கள் கேட்குறோம் அதுக்கு இவங்க தகுதியானவங்கன்னு நாங்கள் சொல்ல, எல்லாருமே சொல்கிறாங்க. விடுதலை சிறுத்தை கட்சியோட நிலை வந்து இன்றைக்கி வந்து அவங்கள வந்து டீல் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் லிபரலாக இருக்கணுன்றது வந்து பொதுவான பார்வையாக இருக்குது. ஸோ நாங்கள் கேட்குறோம். எல்லா கட்சிகளுக்கும் அந்த ரைட் இருக்குது, கம்யூனிஸ்டுகளுக்கு அந்த ரைட் இருக்குது, மதிமுகவுக்கு இருக்குது, அவங்க எல்லாரும் கூட கேட்குறாங்க. இப்படி இங்கே இருக்கிற கட்சிகள் கொள்கை அடிப்படையில் எத்தனையோ முரண்பாடுகள், சின்ன சின்ன முரண்பாடுகள் நடைமுறையில் செயல்பாடுல வந்தாலும் கூட திமுகவோட நாங்கள் இருக்கிறதுக்கு காரணம் ஒரே காரணம், கொள்கையில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, நாங்கள் இருக்கிறோம். இப்படி நாங்கள் இருந்துட்டு இருக்கும்போது தலைமையிலையோ இல்லை தலைமைக்கு அடுத்த நிலையில் இருக்கவங்க வந்து யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு ஒரு கட்சி உள்ளே வரட்டும் நல்லதானேன்ற மாதிரி நினைக்கலாம். ஆனால் ஒரு கட்சி உள்ளே வர்றதுனால, அது எந்த கட்சியாக இருந்தாலும் உள்ளே வர்றதுனால இங்கே இருக்கிற கட்சிகள் இருக்கக்கூடிய கேடரோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, நாம் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையை அதிகரித்து கேட்டுட்டு இருக்கோம் சீட்டு. அப்போல்லாம் இவங்க சொன்ன பதில் வந்து 234ல் வந்து நம்ம ஏற்கனவே போட்ட ஒப்பந்தம் இருக்குது, அந்த இது இருக்குது, இப்போ எப்படி இதில் வந்து மாற்ற முடியும், போக முடியும், நாங்கள் இந்த முறை இன்னும் கொஞ்சம் நிறைய நிற்கலாம்னு கூட நினைக்கிறன்ற மாதிரி சொல்லக்கூடியவங்க திடீர்னு வெளியிலேருந்து வர ஒரு ஃபோர்ஸுக்கு ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான சீட்டு கொடுத்தா கேடர்ஸ் எப்படி ஃபீல் பண்ணுவான்? விசிகே கேடர்ஸாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கேடர்ஸாக இருக்கட்டும், கேடர்ஸோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, என்னப்பா நாங்கள் வந்து இங்கேயே வந்து கொள்கை அடிப்படையில் எத்தனையோ முரண்பாடுகள் நிறைய விஷயங்கள் இருந்தாலும் கூட கொள்கை ரீதியான கூட்டணின்னு நாங்கள் வந்து இருக்கோம். நீங்கள் வந்து இன்னொரு ஒரு இம்ப்ளிகேஷன் என்ன ஆகிடுனா, ஏதோ நம்ம வந்து எதையோ ஈடு கட்டுறதுக்காக நாம் வந்து இன்செக்யூராக இருக்க மாதிரி அவங்க இப்போ எடப்பாடியார் வந்து எல்லாரையும் வாங்க வாங்கன்றனா இன்செக்யூராக இருக்காரு. அவர் ஏன் சொன்னார் பல கட்சிகள் திமுக கூட்டணியிலேருந்து வரும், பெரிய கட்சி வருது, அங்கே கொடியாட்டுறாருன்னா ஏன் சொன்னார்னா அவர் இன்செக்யூரா இருக்காரு. அது யதார்த்தம். அவங்க வந்து பலகீனமா இருக்காங்க, இன்செக்யூரா இருக்காங்க. அந்த மாதிரி சில இதெல்லாம் வந்து ஏன்னா தேர்தல்ன்றது உளவியல் சம்மந்தப்பட்டது, மக்கள் உளவியல் சம்மந்தப்பட்டது. மக்கள் எல்லாத்தையுமே பார்ப்பாங்க. மக்கள் வந்து ஒரு கட்சி இங்க வந்து சேருதுன்னு மட்டும் பார்க்க மாட்டாங்க. ஏன் இவ்வளோ பேசுனாங்க அவங்க, நேற்று வரைக்கும் அவங்க இவ்வளோ பேசுனாங்க, இப்போ ஏன் அந்த கட்சி உள்ள வருது? இப்போ கேட்குறாங்களே, தினகரன் வந்து நேற்று வரைக்கும் துரோகின்னு சொன்னார், இன்னைக்கு ஏன் எடப்பாடி கூட போனாரு, எடப்பாடி ஏன் வந்து தினகரனை சேர்த்துக்கிறாரு? ஏன்னா தினகரன் வந்து ஒரு தொகுதியில் ஒரு 3000 ஓட்டு 4000 ஓட்டு வாங்கியிருக்காரு. இப்போ அந்த 3000 ஓட்டு அப்போ தவறான ஒரு இம்ப்ளிகேஷன் கொடுக்க வேண்டான்றேன். இந்த கூட்டணி ஏதோ கொஞ்சம் பின்தங்கி இருக்க மாதிரியான ஒரு இம்ப்ளிகேஷன் மக்களுக்கு வந்துடக்கூடாது. அந்த வகையில் நான் வந்து இது வந்து காம்பேக்டாக இருக்கு, இதில் வந்து இன்னும் என்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பண்ணால் நல்லா இருக்குமோ அப்படி வந்து பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன்.
நன்றி சார். உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.